எக்மோர் பகுதி சேத்துப்பட்டில் சத்தியமூர்த்தி சாலையில் வந்து கழிவுநீர், பொது சுகாதாரம் கெடுது. இதனால் ஸ்கூலுக்கு போகிற பசங்க வர பசங்க ரொம்ப பாதிப்பாக இருக்குது. இதனால் தொற்று வியாதி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து விஜய் ரசிகர் மன்றங்க வந்து அதை பார்த்து சுத்தம் செய்து செடி கொடி ப்ளீச்சிங் பவுட்ரு எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும். சுகாதாரத்துக்கு இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு, நோய் நொடி வராது இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த தொகுதியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது ஆரம்பிக்கலாமாண்ணா?
ஆமா, எந்த ஏரியா, என்ன பகுதி, எல்லாம் டீட்டெயில் சொல்லுங்க.
எல்லாம் வணக்கம். மத்திய சென்னை மாவட்டம் எழும்பூர் கிழக்கு பகுதி 108வது வட்டம் சத்தியமூர்த்தி சாலை. இந்த சாலையில் வந்து ரொம்ப இங்கேருந்து ஒயின் ஷாப் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது. அந்த ஒயின் ஷாப்லேருந்து வரவங்க எல்லாருமே இந்த இடத்துல வந்து சிறுநீர் கழிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக இந்த இடத்துல வந்து சிறுநீர் கழித்து பல ஒரு ஒரு பெண்கள் கூட இந்த இடத்துல போக முடியாது. யாராக இருந்தாலும் இந்த இடத்துல ஸ்மெல்லு அவ்வளோ அப்படியேப்பட்ட ஸ்மெல்லு வரும். நானும் ரொம்ப நாளாக நாங்களும் பார்த்தோம். மாநகராட்சியில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அவங்களும் க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் திரும்ப அதே போல் தான் இந்த இடத்துல நடக்கும். இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளி மாணவ அதான் கார்பரேஷன் ஸ்கூல் இருக்குது. அதாவது பெண்கள் படிக்கிற ஸ்கூல், பிடி ஸ்கூல்னு. இந்த ஸ்கூல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மாணவிகள் இந்த சைடில் போவாங்க. இந்த சைடில் போகிறதுக்கே ஒரு ஒரு பெண் குழந்தைங்களும் ரொம்ப வெக்கப்படுவாங்க போகிறதுக்கு. நானும் பார்த்தேன். சரி, நம்மளோட தளபதி சொன்ன போல் மக்கள் சேவை பண்ணணுன்றனால எல்லாத்தையும் நாங்கள் எல்லாத்தையும் இதை க்ளீன் பண்ணி இந்த மாநாட்டை முன்னிட்டு ஒரு விழிப்புணர்வு பண்ணிட்டு இந்த இடத்துல எங்கள் எழும்பூர் கிழக்கு பகுதி தோழர்கள் இணைந்து எல்லாருமே இணைந்து இந்த இடத்துல கிட்டத்தட்ட அந்த நான் தன்னோட கையால் கை க்ளோஸ் போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரொம்ப நாங்களே எங்கள் தோழர்கள் அனைவரும் இணைந்து இந்த இடத்த ரொம்ப க்ளீன் பண்ணி இந்த பீச்சிங் மாதிரிலாம் போட்டு செடி வச்சு ரொம்ப கிளியர் பண்ணோம்னா மக்கள் இடத்துல எங்களுக்கு நிறைய இந்த இடத்துல போகிற வர மக்கள் வந்து எங்களை ரொம்ப வாழ்த்து சொன்னாங்க. போல் நிறைய பேர் எங்களுக்கு வாழ்த்து சொன்னால எங்களுக்கு ரொம்ப எங்கள் தளபதி சொன்ன வார்த்தை தான். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அண்ணா எங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னார், மக்களுக்கு நம்ம தொண்டு செய்யணும், மக்கள் பணியை நம்ம ஆற்றணும்னால இந்த பணியை நாங்கள் எடுத்து எங்கள் ஊர் க்ளீனாக இருக்கணும்ன்ட்டு இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். அதே போல் எங்களோட மாநில பொதுச் செயலாளர் இந்த விஷயத்தை நான் தெரிவித்தோம். மாவட்ட தலைவரோட பூக்கடை குமாரண்ணன் தெரிவித்தோம். அந்த வேலையை உடனே செஞ்சு முடிச்சு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சொன்னாங்க. அந்த வேலையை கிளியராக பண்ணி அவங்களுக்கு முன்னாடியே ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாச்சு. எங்கள் மாநில தலைவர் உடனே சொன்னார், வெரி குட் பா, சூப்பர். இதே போல் எங்கெங்கே மக்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அந்தந்த பணியை தொடர்ந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு மாநில தலைவர் சொன்னார். மாவட்ட தலைவரும் இங்கே வந்து நேரில் வந்து கண் பார்த்து எல்லாத்தையும் கண்காணிச்சுட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு ராஜேஷ்னு சொன்னார். எங்களோட தமிழக வெற்றி கழகத்தில் மக்கள் பணிக்கு எல்லா விஷயத்துக்கும் எங்களோட தளபதி விஜய் அண்ணா எல்லாத்தையும் எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லினே இருக்காரு. அது போல் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயம் எங்கள் ஊர் உள்ள நிறைய விஷயம், நல்ல விஷயம் செய்ய வேண்டிய விஷயம், மக்களுக்கு தேவையான விஷயம், அடிப்படை தேவைகள் எல்லாத்தையும் இதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக எழும்பூர் கிழக்கு பகுதி தலைவன்ற சார்பாகவும் எழும்பூர் கிழக்கு பகுதி தோழர்கள் அனைவரும் இணைந்து, மகளிர் அணி எல்லாரும் இணைந்து இதை நாங்கள் மிகப்பெரிய அளவில் எழும்பூர் பகுதியில் பணியாற்றுவோம்.
மாவட்ட தலைவர்.
ஆமாம். இப்படி வாங்கி இப்படி.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். வருங்கால முதல்வர் எங்கள் தளபதி. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தளபதி, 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 தளபதி. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தளபதி, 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 தளபதி.
வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தளபதி, தளபதி, தளபதி. தமிழக வெற்றி கழகம். நாளைய முதல்வர், நாளைய முதல்வர்.
தளபதி, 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 தளபதி. நாளைய முதல்வர், நாளைய முதல்வர். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தளபதி, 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 தளபதி.
அதாவது ஆரம்பிக்கலாமாண்ணா?
ஆமா, எந்த ஏரியா, என்ன பகுதி, எல்லாம் டீட்டெயில் சொல்லுங்க.
எல்லாம் வணக்கம். மத்திய சென்னை மாவட்டம் எழும்பூர் கிழக்கு பகுதி 108வது வட்டம் சத்தியமூர்த்தி சாலை. இந்த சாலையில் வந்து ரொம்ப இங்கேருந்து ஒயின் ஷாப் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது. அந்த ஒயின் ஷாப்லேருந்து வருவங்க எல்லாருமே இந்த இடத்துல வந்து சிறுநீர் கழிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக இந்த இடத்துல வந்து சிறுநீர் கழித்து பல ஒரு ஒரு பெண்கள் கூட இந்த இடத்துல போக முடியாது. யாராக இருந்தாலும் இந்த இடத்துல ஸ்மெல்லு அவ்வளோ அப்படியேப்பட்ட ஸ்மெல்லு வரும். நானும் ரொம்ப நாளாக நாங்களும் பார்த்தோம். மாநகராட்சியில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அவங்களும் க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் திரும்ப அதே போல் தான் இந்த இடத்துல நடக்கும். இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளி மாணவ அதான் கார்பரேஷன் ஸ்கூல் இருக்குது. அதாவது பெண்கள் படிக்கிற ஸ்கூல், பிடி ஸ்கூல்னு. இந்த ஸ்கூல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மாணவிகள் இந்த சைடில் போவாங்க. இந்த சைடில் போகிறதுக்கே ஒரு ஒரு பெண் குழந்தைங்களும் ரொம்ப வெக்கப்படுவாங்க போகிறதுக்கு. நானும் பார்த்தேன். சரி, நம்மளோட தளபதி சொன்ன போல் மக்கள் சேவை பண்ணணுன்றனால எல்லாத்தையும் நாங்கள் எல்லாத்தையும் இதை க்ளீன் பண்ணி இந்த மாநாட்டை முன்னிட்டு ஒரு விழிப்புணர்வு பண்ணிட்டு இந்த இடத்துல எங்கள் எழும்பூர் கிழக்கு பகுதி தோழர்கள் இணைந்து எல்லாருமே இணைந்து இந்த இடத்துல கிட்டத்தட்ட அந்த நான் தன்னோட கையால் கை க்ளோஸ் போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரொம்ப நாங்களே எங்கள் தோழர்கள் அனைவரும் இணைந்து இந்த இடத்த ரொம்ப க்ளீன் பண்ணி இந்த பீச்சிங் மாதிரிலாம் போட்டு செடி வச்சு ரொம்ப கிளியர் பண்ணோம்னா மக்கள் இடத்துல எங்களுக்கு நிறைய இந்த இடத்துல போகிற வர மக்கள் வந்து எங்களை ரொம்ப வாழ்த்து சொன்னாங்க. போல் நிறைய பேர் எங்களுக்கு வாழ்த்து சொன்னால எங்களுக்கு ரொம்ப எங்கள் தளபதி சொன்ன வார்த்தை தான். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அண்ணா எங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னார், மக்களுக்கு நம்ம தொண்டு செய்யணும், மக்கள் பணியை நம்ம ஆற்றணும்னால இந்த பணியை நாங்கள் எடுத்து எங்கள் ஊர் க்ளீனாக இருக்கணும்ன்ட்டு இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். அதே போல் எங்களோட மாநில பொதுச் செயலாளர் இந்த விஷயத்தை நான் தெரிவித்தோம். மாவட்ட தலைவரோட பூக்கடை குமாரன் கூட தெரிவித்தோம். அந்த வேலையை உடனே செஞ்சு முடிச்சு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சொன்னாங்க. அந்த வேலையை கிளியராக பண்ணி அவங்களுக்கு முன்னாடியே ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாச்சு. எங்கள் மாநில தலைவர் உடனே சொன்னார், வெரி குட் பா, சூப்பர், இதே போல் எங்கெங்கே மக்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அந்தந்த பணியை தொடர்ந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு மாநில தலைவர் சொன்னார். மாவட்ட தலைவரும் இங்கே வந்து நேரில் வந்து பார்த்து எல்லாத்தையும் கண்காணிச்சுட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு ராஜேஷ்னு சொன்னார். எங்களோட தமிழக வெற்றி கழகத்தில் மக்கள் பணிக்கு எல்லா விஷயத்துக்கும் எங்களோட தளபதி விஜய் அண்ணா எல்லாத்தையும் எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லினே இருக்காரு. அது போல் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயம் எங்கள் ஊர் உள்ள நிறைய விஷயம், நல்ல விஷயம் செய்ய வேண்டிய விஷயம், மக்களுக்கு தேவையான விஷயம், அடிப்படை தேவைகள் எல்லாத்தையும் இதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக எழும்பூர் கிழக்கு பகுதி தலைவன்ற சார்பாகவும் எழும்பூர் கிழக்கு பகுதி தோழர்கள் அனைவரும் இணைந்து, மகளிர் அணி எல்லாரும் இணைந்து இதை நாங்கள் மிகப்பெரிய அளவில் எழும்பூர் பகுதியில் பணியாற்றுவோம். நன்றி, வணக்கம்.